ஹாய் டியூடி நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி எதுக்காக கொண்டாடுறோம், எதுக்காக கொண்டு போய் அவரை தண்ணியில் கரைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க பார்க்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போது ரெண்டு ரீதியாக அதை பார்க்கலாங்க. ஒன்று ஆன்மீகம், இன்னொன்று அறிவியல். ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரோட மனித வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா நீ இது நிலத்தில் ஆரம்பித்து நீரில் முடியுதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம களிமண்ணில் பிள்ளையாரை பிடிச்சி வீட்டில் ரெண்டு மூணு நாள் அதுக்கு பூஜை பண்ணிவிட்டு நீரில் கொண்டு போய் கரைச்சிட்றோம். இது வந்து ஆன்மீக ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதே அறிவியல் ரீதியாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஆடி பெருக்கில் வந்து பார்த்திங்கன்னா மழை நல்லா வந்து தண்ணியில் தண்ணியோடு சேர்ந்து உங்களுக்கு மண் அரிப்பு ஏற்பட்டு அடிச்சிட்டு போயிடும். அதனால் உங்கள் நீர்நிலைகளில் தண்ணி அதிகமாக உங்களுக்கு தேங்காது. வரும் இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி இல்லாமல் போயிடும் அந்த வருஷத்தில். அதுக்காக தண்ணி சேமித்து வைக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக களிமண் வந்து தண்ணியை ஈர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் களிமண்ணால் பிள்ளையாரை செஞ்சு கொண்டு போய் தண்ணியில் கரைச்ச கரைச்சாங்க. அதுவும் பாருங்கள், அந்த களிமண்ணை அன்னைக்கே செய்ய மாட்ட கரைக்க மாட்டாங்க. அப்படி கரைச்சா அந்த பச்சை மண் என்ன பண்ணுன்னா தண்ணியோடு சேர்ந்து தானே அடிச்சுட்டு போயிடும். இதுவே காஞ்ச மண்ணாக இருந்துச்சு அப்படின்னா அது ஊறி அது நிலத்தடிக்குள்ளே அடியில் செட்டில் ஆகி அதுக்கு மேலே ம தண்ணியை உறிஞ்சி நிலத்தடிக்கு கொண்டு போகும். இதுதாங்க அறிவியல் ரீதியான காரணம். ஆனால் இப்போ இருக்கிற நாம் என்ன பண்ணிகிட்ருக்கிறோன்னா, கலர் கலராக சாயம் பூசி பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் பிள்ளையாரை செஞ்சு கொண்டு போய் தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியோடைய தன்மையை கெடுத்துடுறோம். நல்லதுக்காக செஞ்சு கொண்டு வந்துப்பட்ட ஒரு விஷயத்த இப்போ நம்ம அதுவே கெடுதலாக்கிட்டு போயிட்டுருக்கோம். எதுக்காக செய்கிறோம், எதுக்காக நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரிலாம் செஞ்சு சொல்லியிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்காமலே செஞ்சிட்ருக்கோம். அப்பி பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் இப்போ கட் பண்ணிட்டாலுமே கூட பாருங்கள், களிமண்ணால் செஞ்சு கலர் கலராக பூசி விட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து அதே மாதிரி தான் போய் தண்ணியை கெடுக்க கெடுத்து விட்டுறோம். இனி வருங்காலத்துலையாவது களிமண்ணால் ஆன பிள்ளையார்கள் கலர் சாயம் பூசாமல் கொண்டு போய் தண்ணியில் கரைச்சி நம்மளுடைய முன்னோர்கள் எதுக்கு சொன்னாங்களோ அதை ஃபாலோ பண்ணணுன்ட்டு கேட்டுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது தவறுதலாக க கருத்து சொல்லியிருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் அதை கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிறேன், திருத்திக்கவும் செஞ்சுக்கிறேன். ரொம்ப தேங்க்ஸுங்க.